நம்ம வாழ்க்கையில எவ்வளவு துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதை எல்லாமே ஒரு நாள் நிறுத்தி நம்மளோட தவறுகளை திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் நம்ம எல்லாருமே இந்த புத்தாண்டுகளை நம்ம பார்ப்போம். அது ஆங்கில புத்தாண்டா இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டா இருந்தாலும் சரி, இந்த வருடம் முடியுது, அடுத்த வருடம் புதுமையா பிறக்குது, அந்த வருடத்துல இருந்தாவது என்னோட கஷ்டங்கள் துயரங்கள் நீங்குமா அப்படின்னு அந்த எதிர்பார்ப்புகள் வர்றது இயல்பு. இப்படிப்பட்ட ஒரு ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம எதிர்கொள்ள இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வரப்போகுது. இந்த ஆங்கில புத்தாண்டுல காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசியா வரக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா இந்த வீடியோல அதுக்குண்டான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ எப்போதும் பார்க்குற மாதிரி இல்லாம இந்த வேலை, தொழில், பொருளாதாரம் அப்படின்னு தனித்தனியா இல்லாம ஓவராலா மீன ராசிக்கு இந்த வருடத்தோட பலம் என்ன, பலவீனம் என்ன, வாய்ப்புகள் என்னென்னலாம் கிடைக்கும், அதுக்கு உண்டான தடைகள் என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல புரிதல் கொடுக்கும். கண்டிப்பா கடைசி வரைக்கும் பாருங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு காலகட்டமாக மீனராசிக்கு இருக்க போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே கடந்த நாலு வருடங்களா நீங்க பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அவஸ்தைகளுக்கு, துயரங்களுக்கு, அவமானங்களுக்கு இந்த வருடம் ஒரு முடிவுரைய எழுதும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சொன்னபடியே இந்த வருடத்தோட நாலு விஷயங்களா நம்ம பலம், பலவீனம், வாய்ப்புகள், தடைகள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வருடம் மீனராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதல்ல பார்த்துடலாம். கிரகநிலைகள் அப்படின்னு சொன்னாலே இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள்ல வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்கள் தான் முன்னிலை பெறும். ஏன்னா இவங்க தான் வந்து கோச்சாரத்துல அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க ஒரு நபருக்கு. அப்படி பார்க்கும்போது முழு முதற் சுப கிரகமான குரு பகவான் இந்த வருட குரு பயிற்சியில மிகச்சிறந்த நல்ல இடத்துக்கு வரார். அதாவது உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து குரு உச்சமாக போறார் கடகத்துல போய். ஒரு மிகச்சிறந்த ஒரு வருடம் இது. வந்து ஆக்சுவலா வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நடைபெறுது. அதுல இருந்தே உங்களோட வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெறும் பத்தி நம்ம பேசுவோம். ரெண்டாவது சனி பகவான், அவருக்கு இந்த வருடம் வந்து இடப்பெயர்ச்சி இல்லைன்னா கூட நட்சத்திர பயிற்சி இருக்குது. உங்க ராசியிலே சஞ்சரிச்சுட்டு வராரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இவ்வளவு நாள் சஞ்சரிச்சுட்டு இருக்கிறாரு. வரக்கூடிய பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ரேவதி நட்சத்திரத்துக்கு சஞ்சரிக்க போறாரு. ஆனாலும் உங்க ஜென்ம ராசியில தான் சஞ்சரிக்கிறாரு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. மூணாவது ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும், அதாவது உங்க ராசிக்கு ராகு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கும், கேது பகவான் ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கும் இந்த வருடத்தோட இறுதி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ராகு கேது பயிற்சியில அவங்க வந்து மாறுறாங்க. அதுவும் மிகச்சிறந்த ஒரு பயிற்சி தான். ஆனா இந்த வருடத்தோட கடைசி நடக்கிறதுனால அதை வந்து நம்ம பெருசா இந்த வீடியோல நம்ம எடுக்க போறது இல்லை. ஏன்னா ராகு கேதுகள் வந்து ஆறு பன்னெண்டுல இருக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இதுதான் இந்த வருடத்திய வருட கோள்களோட கிரகநிலை. இதுக்கப்புறம் அந்த மாத கோள்கள் செவ்வாய் சுக்கிர பயிற்சிலாம் இருக்கும். இதை பத்தி நம்ம பேச முடியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ப்ரிசைஸா ஒரு twenty four days forty days இந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கும். இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீன ராசிக்கு உண்மையான பலம் என்ன? அதாவது ஒரு வார்த்தை முதல்ல சொல்லிடலாம், நீங்க இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல பட்ட கஷ்டங்களை இருபத்தி ஆறுல பட மாட்டீங்க. அப்போ ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமா இருக்குமா? அப்படியே நாங்க மிகப்பெரிய பாக்கியசாலிகளா ஆயிருவோமா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம பட்ட கஷ்டங்கள்ல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் நமக்கு குறைஞ்சிரும், வலி குறைஞ்சிரும், இல்ல அவமானங்கள் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் வருமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கை கொடுக்கும். புதிதாக தொழில் தொடங்குறவங்க கொஞ்சம் யோசிச்சு தொடங்கணும். ஆனாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் மிகச்சிறந்த காலகட்டமாக இருக்கும். குரு பயிற்சி சொன்ன இல்லைங்களா, ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு வந்து கடகத்தில் போய் உச்சமாகிறார், மிகச்சிறந்த அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாடுகளில் பணிபுரியக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகச்சிறந்த வருடமா இருக்கும். காரணம் என்னன்னா, உங்களோட ராசிநாதன் சரராசிக்கு வராரு. கடகம், கடகம்னாலே கடலை கடந்து இருக்கக்கூடிய அந்த ராசிக்காரர்களை குறிக்கும். அதன் அடிப்படையில் அது ஒரு ஐந்தாம் இடமாவும் வர்றதுனால இவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தக்கூடிய ப்ரமோஷனா இருக்கட்டும், இல்ல கிரீன் கார்டு மாதிரியான விஷயங்கள், பர்மனன்ட் ரெசிடென்ஸ், இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களோட முயற்சியின் அடிப்படையில், உங்க ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இப்போ பலம் அப்படிங்கிறதே ஒரு உற்சாகம் பிறக்கும், ஒரு எனர்ஜி பிறக்கும், நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இவ்வளவு நாள் அதானே இல்லை, கடந்த ஒரு நாலஞ்சு வருடங்களா அந்த ஏழரை சனியில மாட்டிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இல்லாத ஒன்னே இந்த கிளாரிட்டி தான். ஏன்னா உங்களுக்கு நல்ல உள்ளுணர்வு இருக்கும், நல்ல கற்பனா சக்தி இருக்கும். ஆனா அது மற்றவங்களுக்காகவே எப்போதுமே யூஸ் ஆகிட்டே இருக்கும். எல்லாருமே நம்மளை இன்டென்ஷனோட யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும் போதே நமக்கு அந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைச்சிரும். இதுதான் இந்த வருடத்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மீனராசிக்கான மிகப்பெரிய பலம். அப்போ பலவீனம் என்ன? இந்த வருடம் பலவீனமா இல்லையா அப்படின்னா இருக்கு. விஷயங்கள் தாமதமா நடக்கும். இவ்வளவு நாள் வந்து விஷயங்கள் தாமதமானுச்சுன்னா கூட அது வந்து தோல்வி முகமாவே இருந்திருக்கும். அதாவது நம்ம எவ்வளவுதான் முயற்சிகள் எடுத்தாலும், எவ்வளவுதான் அட்டம்ப்டை போட்டாலும் அதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து நமக்கு பெரிய அளவுல கை கொடுத்திருக்காது இவ்வளவு நாள். ஆனா இனிமையும் அதே முயற்சிகள் எடுப்பீங்க, அதே அட்டம்ப்ட் நிறைய போட வேண்டியிருக்கும். ஆனா எண்டு ரிசல்ட் நல்லா இருக்கும். அப்ப இந்த இடத்துல பலவீனம் அப்படிங்கிறதே நம்மளோட என்டியூரன்ஸை செக் பண்றது தான். நம்ம எவ்வளவு தூரம் அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறோம், அந்த இலக்குல எவ்வளவு நாள் நம்ம வந்து அந்த முயற்சியில இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வருடத்தோட பலவீனம்னு நம்ம எடுத்துக்கலாம். பலவீனம்னு கூட சொல்ல மாட்டேன், அது உங்க என்டியூரன்ஸை செக் பண்றது, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி குடும்ப உறவுகள்ல இன்னுமே சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். காரணம் என்னன்னா, ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்துல சனி சஞ்சரிக்க போறார். திருமண வாழ்க்கையாகட்டும், அல்லது உங்களோட ரிலேஷன்ஷிப், ஒரு காதலன் காதலி அந்த மாதிரியான இதுகள், கணவர் வழி அல்லது மனைவி வழி உறவுகளாகட்டும், இதிலெல்லாம் கொஞ்சம் ஒரு சிக்கல் இருக்கத்தான் செய்து. சின்ன சின்ன நடைமுறை சிக்கல்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு எந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பிக்குதோ, எந்த இடத்துல ஒரு கிளாஷ் உருவாக ஆரம்பிக்குதோ அங்கேயே கட் பண்ணிட்டு நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லது. இது ஒரு மாதிரியான மன அழுத்தத்தை கொடுக்க தான் செய்யும். ஆனா வேற வழி இல்லை. இது இன்னுமே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கு. நீங்க அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாலாவது மாசம் தான் அடுத்த சனி பெயர்ச்சி நடக்குது. அந்த சனி பெயர்ச்சி தான் உங்களோட ஜென்ம சனி காலகட்டம் முடியுது. அது வரைக்குமே இந்த உறவு முறைகள், உறவு முறைகள்னா எல்லாமே தான். உங்களோட சொந்தக்காரங்களா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்க மனைவி அல்லது கணவன், குழந்தைங்க, இவங்க கூடலாம் நமக்கு ஏதாவது ஒரு முரண்பாடுகள், ஒரு சிக்கல்கள் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் நம்ம சமாளிச்சிட முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஏன்னா குருவோட பார்வை வந்து உங்களோட ராசிக்கு விழப்போகுது. சொன்னபடியே கிளாரிட்டியும் கிடைக்கும். அதே சமயத்தில் நம்மளோட அந்த ரிலேஷன்ஷிப் வைஸ் அந்த நடைமுறை சிக்கல்களும் இருக்கும். மூணாவது பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். வாய்ப்புகள் அப்படின்னாலே மீனராசிக்காரர்களுக்கு அது கடந்த ஒரு நாலைந்து வருடங்கள் நிறைய நீங்க நம்பி நம்பி ஏமாந்து போனதுதான். நல்ல வாய்ப்பு மாதிரி தெரியும், நீங்க அதுக்காக உழைப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு வேலை தேடக்கூடிய மீனராசிக்காரரை எடுத்துக்கோமே, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பார், நிறைய அட்டம்ப்ட், நிறைய முயற்சிகள், ஈவன் ஃபைனல் ரவுண்டு வரைக்கும் போயிருப்பாரு. ஆனால் கடைசி நேரத்தில் உங்களை எடுக்கலன்றுவாங்க. இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைச்சும் கூட நம்மளால வந்து அச்சீவ் பண்ண முடியலையேங்கிற அந்த ஏக்கத்தோட இருக்கக்கூடிய, இது வந்து நான் வேலையில மட்டும் சொல்லலை, எல்லாத்துலேயுமே, தொழில், திருமணம், குழந்தைகள், எல்லாத்துலேயுமே, பொருளாதாரம், கடன் அடைக்கிறது அல்லது கடன் கொடுத்த கடனை நம்ம வந்து வசூலிக்கிறது, இது எல்லாத்துலேயுமே புதிது புதிதான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வருடம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது புதிய வேலைக்கான வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் நல்ல மார்க்ல நீங்க வந்து பாஸ் ஆவீங்க, நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கும். அடுத்த வருடம் இந்த செம்லாம் எழுதுறவங்க, அதே மாதிரி பப்ளிக் எக்ஸாம்லாம் எழுதுறவங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். அதனால உங்க குழந்தைங்க மீனராசிக்காரர்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா மோட்டிவேட் பண்ணுங்க. ஜென்மசனி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். ஏன்னா அந்த குருவோட உச்சங்கிறது என்னதான் ஜென்மசனி நடந்தாலும் அதை தாண்டி ஒரு மிஞ்சு பலனை நம்ம கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும் தான். நான் அந்த பலவீனம்ங்கிற செக்ஷன்ல சொன்னேன் இல்லைங்களா, நம்மளோட அந்த ப்ராக்ரஸ், நம்மளோட என்டியூரன்ஸை அது செக் பண்ண தான் செய்யும். ஆனா ரிசல்ட் நீங்க எதிர்பார்க்கிறத விட நல்லா இருக்குங்கிறதா இதோட விஷயம். அதனால நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள்ல குறிப்பா அந்த வெளிநாட்டு வெளியூர் வாய்ப்புகள் கொஞ்சம் நம்ம குறிப்பிடத்தக்கது. அடுத்தது தடைகள். தடைகள் என்னெல்லாம் இவ்வளவு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த விஷயங்கள் இருக்கும், கிளாரிட்டி இருக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும், இதெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா. இந்த வாய்ப்புகள்ல நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் என்ன? இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே மீனராசிக்கான பொதுவான பலன்கள். மீனராசிக்காரர்கள் கோடி பேர் இருப்பீங்க. இப்போ நீங்க வெளியில இறங்கி பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேர்ல ஒருத்தர் மீனராசிக்காரர் தான் இருப்பார். இப்போ அந்த அளவுக்கு பொதுவான பலன்கள். அப்போ அந்த தடைகளா வர்றது என்னன்னா உங்களோட யூனிக்கான ஜாதகம். இப்போ உங்களுக்கு மோசமான தசாபுத்திகள் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நடக்காது. இதே நல்ல தசாபுத்திகள் நடந்துச்சு அப்படின்னா நான் சொல்ற அந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் பத்து மடங்கு பலன்கள் உங்களுக்கு நடக்கும். இதை இந்த ஒரு இதை புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட இந்த ஜோதிடத்தோட ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம். ஏன்னா கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஏறக்குறைய இருபது சதவீதம் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில பங்கு பெறுது. மீதி எண்பது சதவீதம் நம்மளோட ஜனனகால ஜாதகம் மற்றும் அதன் அடிப்படையில் நம்ம கணிக்கக்கூடிய தசாபுத்திகளின் அடிப்படையில் தான் அது வந்து செயல்படுது. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது தெரியணும். இந்த காரணத்துக்காகவே நம்ம அந்த அட்டவணையை உருவாக்கியிருப்போம். நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த அட்டவணையை நீங்க திரும்பவும் பாருங்க. மூன்று நட்சத்திரங்கள் மீன ராசியில இருக்கு, அதில் தான் நீங்க பிறந்திருக்கணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்களோட வயதுக்கு நேராக என்ன தசை நடக்கும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அதுல நல்ல தசைகள் இதெல்லாம் அப்படிங்கிறத சொல்றேன். உங்களோட இந்த வயசுல இப்போ நீங்க வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் குரு தசையோ வளர்பிறை சந்திர தசையோ குருவோட அல்லது சுக்கிரனோட பார்வை பெற்ற செவ்வாய் தசையோ நடந்துச்சுன்னா நீங்க உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி. உங்களுக்கு இந்த ஏழரை சனி, ஜென்ம சனி, இப்போ வரக்கூடிய பாதச்சனி இது எதுவுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தாது. மோசம்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னா சனி தசை, அமாவாசை சந்திர தசை நடக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. கொஞ்சம்னு இல்லை, நிறையவே கஷ்டப்படுவீங்க. நீங்க தான் அந்த ஜென்ம சனியோட முழு வடிவத்தையும் நீங்க தான் பார்க்கணும், வேற வழி இல்லை. ஆனா இதுல வந்து வெறும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பேர் தான் இருப்பாங்க, எல்லாரும் இருக்க மாட்டீங்க. அதையும் நான் அந்த இடத்துல சொல்றேன். ஏன்னா டிஃப்ரெண்டான காம்பினேஷன் வந்து நிறைய இருக்கும். ஒரு ராசிலேயே எக்கச்சக்க குணங்கள் கொண்ட நபர்கள் இருப்பாங்க. அதனால அதெல்லாம் அதுக்கு காரணம் வந்து இந்த காம்பினேஷன் தான். பாருங்களேன், பன்னெண்டு ராசி ஒன்பது கிரகங்கள், இது அவ்வளோத்தையும் போட்டால் நமக்கு எத்தனை காம்பினேஷன் வரும்? இவ்வளவு கோடி மக்களுக்கு இந்த ஒரே ஃபார்மெட் தானே, யோசிச்சு பாருங்க. அதுதான். ஸோ அதனால வந்து நீங்க ஐயோ எனக்கு வந்து சனி தசை நடக்குது நான் கஷ்டப்படுவேனா, இல்ல, ஏதாவது ஒரு தீர்வு உங்க ஜாதகத்தில் இருக்கும். ஒரு குரு பார்க்கலாம், சுக்கிரனோட வீட்டில் இருக்கலாம், இல்ல அது வந்து உபஜயஸ்தானமா இருக்கலாம். அதனால கவலைப்படாதீங்க. ஐயோ நான் அமாவாசையில பிறந்துட்டேனே அப்போ எதுவும் பிரச்சனை இருக்கா? அமாவாசையில பிறந்தா கூட மீனராசிக்கு மட்டும் ஒரு அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா அந்த அமாவாசை தோஷம் கூட மீனத்திலே விழும். குருவோட வீட்டிலேயே சூரியனும் சந்திரனும் இருப்பாங்க, நண்பரோட வீட்டில் சூரியன் சந்திரன். அந்த தசை மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி மெதுவா நமக்கு பலன் செய்யுமே தவிர ரியல் அமாவாசை தோஷத்தை மீனராசிக்காரர்கள் அனுபவிக்க மாட்டாங்க. இதெல்லாம் தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். அப்புறம் மத்தியமமா இருக்கக்கூடிய தசைகள் வந்து நிறைய இருக்கு. நல்ல சுக்கிர தசை, திக்பலம் அல்லது உச்சம் ஆட்சி பெற்ற சுக்கிர தசை, புதன் தசை, அதெல்லாம் ஒரு நார்மலா நாமினலா இருக்கும். ராகு குருவோட அல்லது சுக்கிரனோட பார்வை பெற்ற ராகு தசை, அதே சுபர்களோட பார்வை பெற்ற சனி, சூரியன், செவ்வாய் இந்த திசைகள்லாம் மத்தியமத்தில் வரும். ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர் இந்த மத்தியம அமைப்புகளுக்குள்ள தான் வருவாங்க. உங்க எல்லாருக்குமே நான் சொன்ன அந்த முதல் சொன்ன இல்லைங்களா, பலம் பலவீனம் வாய்ப்புகள் இது எல்லாமே பொருந்தும். யாருக்கெல்லாம் பொருந்தாது அப்படின்னா அந்த அஞ்சு பர்சன்ட் அந்த சனி மோசமா இருந்து தசை நடத்துறவங்க, தேய்பிரை சந்திர தசை நடக்கிறவங்க, பாவர்களோட பார்வை பெற்ற செவ்வாய் சூரியன் இந்த மாதிரி தசைகள் நடக்கிறவங்க. இது குழப்பிக்க வேண்டாம். நீங்க குழம்புனீங்கன்னா ரெண்டாவது தடவை இந்த இந்த செக்மெண்ட்டை மட்டும் திரும்ப பாருங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான். இது போக பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எப்போதுமே சொல்ற மாதிரி தான், உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள் இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வாங்க. அது வந்து உங்களோட இந்த ஏழரை சனி பிரச்சனையை குறைக்கும். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.